وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமலான் மாதத்தில் இந்த இரவு தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் இந்த மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த மார்க்கம் எதை நம் விளக்கி சொல்லி இருக்கின்றதோ அதை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே நேற்று வரை சகோதரர் அப்சல் என்ற அந்த சகோதரர் அவர்கள் மறுமையோட அடையாளங்கள் அதை பற்றியான ஒரு தொகுப்பை தொகுத்து அந்த மறுமை நாளில் இருந்தால் இப்படித்தான் இருக்கும் என்ற அளவிற்கு நம் கண் முன்னால் அதை காட்டிவிட்டு செல்விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த சகோதரருக்கும் அந்த சகோதரர் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அருள் புரிவான். அதுபோல இந்த உலகத்தில் எத்தனையோ கொள்கைகள், கோட்பாடுகள், மார்க்கங்கள், சித்தாந்தங்கள் என்று இருந்துவிட்ட போதிலும் கூட அவை அத்தனையிலும் இருந்தும் சிறந்தும் தனித்தும் விளங்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விரும்பாத மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏனென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு கட்டத்திற்குள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எதிர்ப்பவர் கூட இதுதான் சரியான சட்டம், இதுதான் சரியான மனிதனுக்கேற்ற மார்க்கம், இதுதான் சரியான சீர்திருத்த கொள்கை சொல்கிறது என்று விரும்பியோ விரும்பாமலோ ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அவ்வப்போது நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. இதுதான் அல்லாஹ்வுடைய வல்லமை. உதாரணத்துக்கு ஒரே ஒன்று சொல்லும் பார்த்தால், இன்றளவும் வல்லரசுகளாக இருக்கக்கூடிய எத்தனையோ உயர்ந்த நாடுகள் என்று பல விஞ்ஞான துறையில் முன்னேறிவிட்ட நாடுகள், பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கக்கூடிய நாடுகள் என்றும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நாங்கள் தான் தலைவர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வல்லரசுகள் கூட இந்த மனித குலத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நிறத்தால், பணத்தால் இப்படி இருக்கக்கூடிய, குறிப்பாக கருப்பினம் வெள்ளைன்னு சொல்லி நிறத்தால் இருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்தை கூட இன்றளவும் ஒழிக்க முடியாமல் அதற்கு ஒரு வட்டமேஜை போட்டு இதை என்ன செய்து கொள்ளலாம், இதை எப்படி சரி பண்ணலாம் என்று இன்றளவும் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த மீட்டிங்களுக்கு மத்தியில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் 1400 வருடங்களுக்கு முன்பேயாகவே அதை ஒழித்து கட்டிவிட்டது.
அவர்கள் வெளியில் இதை ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் கூட உள்ளளவில் அவர்கள் உணர்ந்துதான் வைத்திருக்கின்றார்கள். பொறுத்து பொறுத்து பார்த்து அவ்வப்போது இந்த இஸ்லாமிய சட்டம் தான் சரியான மனிதருக்கேற்ற மார்க்கத்தின் சட்டமாக இருக்கிறது ஒப்புக்கொண்டுதான் ஆகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வேறு வழி இல்லாமல். அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட மார்க்கம் இப்படி ஒவ்வொன்றாக யோசித்து பார்த்தால் இந்த மார்க்கத்தை இந்த மனிதனுக்கு அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை இந்த மார்க்கம் தந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்தமைக்கு அல்லாஹை நாம் போற்றி போல வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுபோல இந்த மனிதனை படைத்து இந்த மனிதன் மரணிக்க காலம் வரைக்கும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன் வாயிலாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டின் மூலமாகவும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றான். இந்த திருக்குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கையுடைய நடைமுறைகளையும் நாம் பேணி நடந்து கொண்டாலே நாம் எந்த ஒரு இன்னல்களுக்கும் அகப்பட மாட்டோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அப்படித்தான் நம் மீது கருணை வைத்திருக்கின்றான். ஒரு தாய் தன் பிள்ளை மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை விட 70 மடங்கு கூடுதலாக அன்பை வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு எப்படி சிக்கல்களை ஏற்படுத்த விரும்புவான்? ஒருபோதும் விரும்ப மாட்டான். அதற்கான சிக்கல் இல்லாமல் மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டிய இவ்வுலகும் சரி மறுமையிலும் சரி நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை அழகான ஒரு கட்டமைத்திருக்கிற இந்த மார்க்கத்தின் வாயிலாக. அந்த மார்க்கத்தை சரியான முறை விளங்கி நடந்தாலே நிம்மதியாக சுயட்சம் பெற முடியும் இரு உலகிலும். அப்படி இந்த மார்க்கம் கட்டமைத்திருக்கக்கூடிய வழிகாட்டுதலில் ஒவ்வொன்றாக பார்த்திருக்கோம். அந்த வகையிலே இந்த மனிதனுக்கு இவ்வுலக வாழ்வை தவிர்த்து கூடுதலாக இன்னும் இரண்டு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று கபர் வாழ்க்கை, இன்னொன்று மறுமை வாழ்க்கை. அந்த வகையிலே கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த உலகில் வாழ்ந்த மனிதனுக்கு அடுத்த இரண்டாவது கேட்டகரியா இருக்கக்கூடிய இந்த கபரின் வாழ்க்கையில் போகும்போது இந்த உலக வாழ்க்கையில் அவன் எப்படி நடந்து கொண்டான், அந்த அடிப்படை அவனுக்கு எப்படிப்பட்ட கபர் வாழ்க்கை அமையும் என்பதை இந்த மார்க்கம் தெளிவாக தந்திருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதன், நாம் வாழ்ந்திருக்க எத்தனையோ சட்டங்களை பார்த்திருப்போம், மலக்களை பத்தி கேட்டிருப்போம், ஒவ்வொரு விதிகளை பத்தி பார்த்திருப்போம். ஆனால் இதையெல்லாம் நேராக உதாரணத்துக்கு பார்த்தோம் சொன்னால் மலக்கள் இருக்காங்க இல்லையா, மலக்களை வந்து சொல்லியிருப்போம். வகி வந்திருக்கு, மலக்கள் அறிவிக்கிறாங்க, மலக்கள் மௌத்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு நம்முடைய வலபுஜம் இடபுஜம் தோள்கள்ல இருந்து இந்த மலக்கள் நம்முடைய நன்மை தீமைகளை எழுதி பதிவு செய்வாங்க. இப்படிலாம் நிறைய பார்த்திருக்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட மலக்குகளை நம்ம பார்க்க முடியுமா பார்த்தா பார்க்க முடியாது மேலோட்டமாக. ஆனால் இந்த மனிதன் என்று மரணத்தை தழுவ போகிறானோ அந்த மரணத்தினுடைய தருவாயில் அவன் மலக்கை பார்த்தே தீர்வான். அப்படித்தான் அல்லாஹ் கட்ட வைத்திருக்கின்றான்.
உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு மனிதன் மரணிக்க போகிறான் என்று சொன்னால் அவன் கண்முன் மலக்கள் தோன்றுவார்கள். அந்த மனிதனுக்கு மலக்கள் தெரிவார்கள். நார்மலா வாழும்போது ஒருவர் தெரிய மாட்டாங்க. ஆனா எந்த நிமிடத்தில் மரணம் சந்திக்க போறானோ அந்த நேரத்தில் அவனுக்கு மலக்குகளை அல்லாஹ் கண்ணில் காட்டுவான். அதை பற்றி அல்லாஹ் தன் திருக்குர்ஆனிலே சொல்லும் போது சூரத்துல் ஜுமாவில யா அய்யத்துஹன் நஃப்சுல் முத்மைன்னா, நிம்மதி அடைந்த ஆத்மாவே, இர்ஜி இலா ரப்பிக்கு ராதியத்தம் மரதியா, திருப்தியுடனும் பொருந்திக் கொள்ளப்பட்ட நிலையிலும் உன் இறைவனிடம் திரும்புவாயாக. ஃபதுஹுலி ஃபி இபாதி வதுஹுலி ஜன்னதி, என் அடியார்களுடன் இணைந்து கொள், என் சொர்க்கத்தில் நுழைந்து கொள். இந்த உரையாடல் யார் சொல்வான்னு சொன்னா, மலக்குகள் வந்து எந்த மனிதன் மரணிக்க போகிறானோ அந்த மனிதனிடத்தில் இந்த வார்த்தையை சொல்வார்கள். கடைசி தருணம், அவன் மரணிக்க போகக்கூடிய தருணத்துல சுத்தி நம்ம ஆள் இருப்போம், எல்லாம் இருப்போம். ஆனால் அதெல்லாம் அவன் சிந்தனைக்கு எட்டாது. மாறாக அவருடைய கண்களில் தெரிவது என்ன சொன்னால் அந்த மலக்கள் தான். அந்த மலக்கள் அவன் நல்லடியாராயிருந்தான். நாம் இப்ப பார்க்க போது ஒரு மனிதன் மரணிக்க போகிறான் சொன்னால் அவர் நல்லடியாராக இருந்தால் அவருடைய நிலை எப்படி இருக்கும், கடைசி நிலை, அவருடைய கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த நல்லடியார்கள் பற்றி மட்டும்தான் பார்க்க போறோம். கெட்டடியார்கள் இருக்கு, அதையும் பார்க்க போனா நமக்கு நேரம் பத்தாது. அதனால ஒரு சாராரை மட்டும் நம்ம எடுத்து பார்க்க போறோம். அந்த வகையில ஒரு நல்லடியாராக இருக்கும் பட்சத்தில் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி மலக்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு மாதிரி அந்த திருக்குறளால இந்த விஷயத்தை பார்க்க முடியும். கூடுதலாக சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்ம சகாமு, என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கூறி பின்னர் உறுதியாக நிலைத்து இருந்தவர்களிடம் அலைஹிம் தத்தனஸ்ஸலு அலைஹிம் மலாயிகத்து, அவர்கள் பக்கத்தில் என்ன செய்வாங்க, அந்த வானவர் இறங்கி அலா தகாபு வலா தஹ்சனு, என்ன சொல்லுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. வஅப்ஷிருல் ஜன்னத அல்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு சொர்க்கம் நற்செய்தி கூறப்பட்டிருக்கு, அந்த செய்தியோடு நீ மகிழ்வோடு இருங்க. யாருக்குன்னு சொன்னா மரணத்தை தழுவக்கூடிய நல்லடியாருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மலக்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, யார் ஒருத்தர் வந்து அல்லாஹ் தான் எங்கள் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதியா இருக்கக்கூடியவங்களுக்கு அலைஹிம் தனஸ்ஸலுல் மலாயிகத்து, அவர்கள் மத்தியில மலக்கள் இறங்கி அவங்க சொல்றாங்க, அலா தஹாபு வலா தஹ்சனு, நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு சொர்க்கம் நற்செய்தி கூறப்பட்டிருக்கு அப்படின்னு மகிழ்ச்சியோடு நீங்க என்ன செய்யுங்க, இறைவன்ட்ட செல்லுங்கன்ற மாதிரி அந்த உரையாடலும் நடக்கும். கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்னொரு வசனத்தை சொல்லும்போது, நகுனு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி வ துன்யா வல் ஆஹிரத்து, நாங்கள் இவ்வுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் சரி மறுமையிலும் சரி நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்கள் தான். யார் சொல்றா? மரணிக்க போகக்கூடிய அந்த நல்லடியார்கள் இடத்துல மலக்குகள் சொல்றாங்க இந்த வார்த்தையை. வேற எந்த தொடர்புமே இருக்காது, மனிதர்கள் அக்கம்பக்கத்தில் எந்த தொடர்பும் இருக்காது, மலக்குகள் அவங்கள்ட்ட பேசுவாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ரெண்டாவது என்ன சொல்றாங்க, அங்கே நீங்க இந்த சொர்க்கத்துக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா நீங்க விரும்பியதெல்லாம் இங்க கிடைக்கும், நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும், நீங்க கேட்டதும் கிடைக்கும். சொல்லிட்டு கூடுதலா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நுசுலம் மின் கபூருர் ரஹீம், இது வந்து கருணையான அல்லாஹ்வின் அன்பான விருந்தளிப்பாகும், கருணையான மன்னிக்கக்கூடிய அந்த ரப்பினுடைய அன்பான விருந்து அழைப்பு என்று சொல்றாங்க. சரியா? அப்ப ஒரு மரணிக்கக்கூடிய அந்த அடியானுக்கு அவர் நல்லடியாராக இருந்தால் மலக்குகள் வந்து இப்படி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதற்கு பிறகு அவர் மரணிக்கவே போவார். அதுக்கு முன்னால் மரணிக்கக்கூடிய கடைசி தருவாயில இந்த உரையாடல் அவருக்கு மலக்கள் எடுத்துரைப்பாங்க. அதற்கு பிறகு என்னாகும்? அவருடைய மனம் லேசாகிடும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் மரணிக்கும் போது ஒரு மலக்கள் தான் ஒரு பதட்டம் வந்துடும். நார்மலாகவே உடம்பு சரியில்லாம இருந்தால் ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு தெரிஞ்சிடும், மரணிக்க போறோமோன்னு ஒரு பயம் வந்துடும். அப்படிப்பட்ட அந்த பதட்டத்திலும் கலக்கத்திலும் மலக்குகளை பார்த்து மலக்குகள் இப்படிப்பட்ட ஒரு நற்செய்தி சொல்லணும்னு சொன்னா அவங்களுடைய உள்ளம் லேசாயிரும். அப்ப என்ன ஆகும்? அது மாதிரி பார்த்தோம்னு சொன்னா அப்ப அவர் மரணத்தை தழுவிடுவார். அந்த மரணத்தை தழுவிட்டார்னு சொன்னா, இப்படி ஒரு நற்செய்தியை கேள்விப்பட்டு அவர் மரணத்தை தழுவிட்டார்னு சொன்னா அதற்கு பிறகு நம்ம என்ன செய்வோம்? பொதுவாக அந்த மலக்குகளை பொறுத்த வரைக்கும் இந்த குளிப்பாட்டி கபரெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம். அடுத்து சந்துக்களை வைப்போம் இல்லையா? அந்த வந்து கபரஸ்தான் தூக்கிட்டு போறாங்க. சந்துக்களை வைக்கும் போது அந்த பிரேதம் நம்ம இடத்தில் சொல்லும். என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னா, இதை யார் அறிவிக்கிறான்னு சொன்னா அபூ சயீத் குதிரை அறிவிக்கிறாங்க. நபிகள் சொல்றாங்க, ஒரு அடியான் இறந்து போயிட்டான் சொன்னா, நல்லடியாரா இருந்து அவன் இறந்து போயிட்டான் சொன்னா அவனை வந்து அந்த சந்தூக்குல வைக்கும் போது அதை தூக்கி ஆண்கள் தோள்கள் சுமந்து கொண்டு செல்லும் போது அவர் நல்லடியாராக இருந்தால் அவங்க கேட்பாங்களா? என்ன கேட்பாங்கன்னு சொன்னா, என்னை வந்து இன்னும் விரைந்து கூட்டி செல்லுங்க. ஏன்னா மலக்குகள்கிட்ட சுப செய்தி கேள்விப்பட்டாங்க, உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நீங்க பெற்றுட்டீங்க, நீங்களும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுடைய அருளோடு அந்த சொர்க்கத்துக்கு போக போறீங்க நற்செய்தி கேட்டுனா அந்த சந்தோஷத்துல இந்த மலக்கள் தூக்கிட்டு போகும்போது, அந்த நம்முடைய ஆண்கள் தூக்கிட்டு போகும்போது சந்தோஷம் என்னை இன்னும் விரைவாக கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு யார் சொல்றா? இறந்து போன நல்ல அடியார்கள் கபருக்கு சீக்கிரம் தூக்கிட்டு போங்கப்பான்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஒரு கெட்ட அடியாராக இருந்தால் அவர் என்ன சொல்வான்னு சொன்னா, இந்த உரையாடல் தூக்கிட்டு போகும்போது நடக்கும், நமக்கு தெரியாது, நமக்கு கேட்காது. ஆனால் சந்தூக்கில் இருந்து கொண்டு அவங்க நம்மளோட பேசுவாங்க, சீக்கிரம் தூக்கிட்டு போங்க நல்லடியார்கள் இருந்தால். ஒருவேளை கெட்ட அடியார்கள் இருந்தால் அதையும் நபிகள் சொல்றாங்க, அவங்க என்ன செய்வாங்க, அப்படி கதறிவாங்க, என் கை சேதமே நீங்க எங்க தூக்கிட்டு போறீங்க, எங்க என்ன இங்க கொண்டு போறீங்க, கொண்டு போகாதீங்கன்னு சொல்லி அங்க கதறுவாங்க. அதுவும் அந்த சந்தூக்கில் நம்ம தூக்கிட்டு போகும்போதே அந்த உரையாடல் நம்மகிட்ட சொல்லுவாங்க, கதறுவாங்க. சொல்லிட்டு நபிகள் சொல்றாங்க, அவர்கள் போடக்கூடிய இந்த சத்தத்தை மனிதர்களை தவிர மற்ற உலகில் உள்ள அனைத்தும் செவிகிரும். ஒருவேளை மனிதன் அந்த சத்தத்தை கேட்டால் அவன் மூச்சை ஆகி விடுவான். அப்ப எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. அந்த பிரேத நல்லடியாரா இருந்தா அவங்க என்ன செய்யறாங்க, நமக்கு ஆர்டர் போடுறாங்க சீக்கிரம் கொண்டு போகணும். ஒருவேளை கெட்டடியாரா இருந்தா எங்க கொண்டு போறீங்க, கொண்டு போகாதீங்கன்னு பதறுவாங்க. அவங்க பதறக்கூடிய சத்தம் மனிதர்களை தவிர மற்ற எல்லா ஜீவராசிகளும் கேட்கும். ஒருவேளை மனுஷன் கேட்டால் மூர்ச்சையாகி போயிருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நல்லடியார்களை பற்றி பேசும்போது நபிகள் நாயகம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. ஆயிஷா நாயகிக்கும் நபிகள் நாயகம் ஒரு உரையாடல் நடக்குது. அந்த உரையாடல் நபிகள் நாயகம் சொல்றாங்க, யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை அல்லாஹ்வும் சந்திக்க விரும்புகிறான், யார் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறாரோ அல்லாஹ்வும் அவரை சந்திக்க வெறுக்கிறான் அப்படின்னு சொல்லி நபிகள் சொல்றாங்க. அப்ப சொன்ன மாத்திரத்துல ஆயிஷா அவர்கள் எல்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நீங்க இப்படி சொல்றீங்களே, மரணத்தை பத்தி சொல்றீங்களோ அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டுட்டு அவங்களே சொல்றாங்க, இது மரணத்தை பத்தி நீங்க சொல்றதா இருந்தா இந்த உலகத்துல எந்த மனுஷன் தான் மரணத்தை விரும்புவான், எல்லாரும் மரணத்தை வெறுக்கத்தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆயிஷா நபி வந்து அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஆயிஷாவே அல்லாஹ்வை சந்திப்பது என்றால் மரணத்தை பற்றி இதுக்கான அர்த்தம் அது கிடையாது. மாறாக ஒரு நல்லடியான் மரணிக்க போகிறான் என்று சொன்னால் மலக்குகள் வந்து அவன்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, சுப செய்தி, நீங்க நல்லடியா இருக்கிறீங்க, உங்களை அல்லாஹ் திருப்தி கொண்டுட்டான், அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வழங்குறான், நீங்க சொர்க்கத்துக்கு போக போறீங்க அப்படின்னு இந்த செய்தி அந்த மலக்குகள் வாயிலாக அல்லாஹ் வந்து அந்த நல்லடியாருக்கு சொல்லும் போது அந்த நல்லடியான் சந்தோஷப்பட்டு அல்லாஹ்வை பார்க்க விரும்புகிறான். நல்லடியாருக்கு இந்த செய்தி போனதும் அவன் வந்து என்ன செய்யறான், அந்த அடியான் அல்லாஹ்வை சந்திக்க ஆர்வப்படுறான். ஒருவேளை அவன் கெட்டடியாராக இருந்தால் அவனுக்கு வந்து என்ன சொல்லப்படும், உனக்கு வந்து வேதனை இருக்குப்பா, நீ கெட்டடியாரா இருக்கிற, அல்லாஹ் உன் மீது கோபம் குடிக்கான் இந்த செய்தி சொல்லப்படும். அப்படி சொல்லப்படும் போது அவன் என்ன செய்யறானா, அல்லாஹ்வை பார்ப்பதை வெறுக்கிறான். சொல்ற அல்லாஹ் பார்க்க வெறுக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் ஆயிஷா கேட்கிறாங்க, ஓ அப்ப இதுதான் விளக்கமா, அப்ப அதான் அதோட அர்த்தம். அப்ப நல்லடியா இருக்கும்போது அல்லாஹ் விரும்புறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ் விரும்பும் போது நல்லடியார் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது அல்லாஹ் விரும்புறான், கெட்டவர்களை அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான், அதையும் சொல்லி முடிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு இடத்துல பார்க்கும்போது இந்த நல்லடியார்கள் இருக்கக்கூடியவங்க மரணத்தை தழுவி முடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அடக்க செலவு கொண்டு போன பிறகு உடனே அவங்க விசாரணை வச்சிடப்பட மாட்டாங்க. மாறாக அவர்களுடைய ஆத்மா என்ன செய்யும், அங்கே பதிவு செய்யப்படும். இன்னும் சொல்ல போது அப்படி ஆத்மாவை கொண்டு செல்லப்படும் போது அவர்களுக்கு அங்கே வானவர்கள் வரவேற்பார்கள் நல்லடியார்கள் இருக்கும் பட்சத்தில். உதாரணத்தை பார்த்தோம் சொன்னா ஒரு நபிகள் நாயகம் ஒரு சம்பவம் நடக்குது. மதீனாவாசியில் ஒரு ஜனாசா வந்து என்ன செஞ்சிருக்காரு, மதீனாவாசியில் ஒரு ஜனாசா வந்து இறந்தபோது அந்த நபிகள் தொடர்ந்து போறாங்க. தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்படுகிறது. அடக்கம் செய்து முடிச்ச பிறகு அந்த கபர்ஸ்தான் அருகில் நபிகள் நாயகம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கிற பட்சத்துல வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அவங்க சூழ்ந்து உட்கார்ந்துருக்காங்க, சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. அப்ப கொஞ்ச நேரம் நபிகள் நாயகம் தலையை கவிழ்ந்தபடி ஒரு கம்பை வச்சு அந்த நிலத்தை கீறிக்கிட்டே இருக்காங்க, அந்த மண்ணை கீறிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தை தலையை உயர்த்தி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொண்டு என்று 3 தடவை சொல்றாங்க. சொல்லிட்டு நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு நல்ல நிலையான் வந்து அவன் இந்த உலகத்துடைய தொடர்பை துண்டித்து மறுமை நாளை நெருங்கிட்டு இருக்கும்போது, மறுமையை நோக்கி நெருங்கிட்டு இருக்கும்போது அவனுடைய நிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன் இறக்க போகிறான் என்று சொன்னால் ரெண்டு வானவர்கள் வருவாங்க. ரெண்டு வானவர்கள் வருவாங்க. அந்த வானவர்கள் எப்படி இருப்பான்னு சொன்னா, சூரிய ஒளிக்கு ஒப்பாக, அவர் சூரிய ஒளிக்கு ஒப்பாக அவங்க முகங்கள் பிரகாசமா இருக்கும். அந்த ரெண்டு வானவர்கள் வரும்போது அவங்க என்ன செய்வாங்க, சொர்க்கத்தோட ஆடைகளையும் நறுமணங்களையும் எடுத்துட்டு வருவாங்க. யாரு? ஒரு நல்லடியன் இறக்க போகக்கூடிய நேரத்துல சூரிய ஒளிக்கு ஒப்பான ரெண்டு வானவர்கள் வருவாங்க. அவங்க வரும்போது சொர்க்கத்து ஆடைகளையும் நறுமணங்களை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு அந்த அடியான் கண்ணுக்கெற்ற தூரத்தில் நிற்பாங்க. அப்ப அந்த அடியானுக்கு பக்கத்துல ரூகை எடுக்கக்கூடிய, அவங்க உயிரை எடுக்கக்கூடிய மலக்குகள் வருவாங்க. வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல ஆத்மாவே, அவன்கிட்ட பேசுவாங்க அந்த அடியான்ட்ட மலக்குகள், நல்ல ஆத்மாவே நீ இந்த உடலை விட்டு வெளியேறிடு, வெளியேறின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன மாத்திர வெளியேறி உன்னுடைய இறைவனிடம் சென்று விடுன்னு சொல்லிட்டு சொல்லும் போது தோல்பை இருக்கு இல்லையா, அந்த கால தண்ணீர்கள்லாம் அந்த தோல்பையெல்லாம் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு தான் கேன் இதெல்லாம் வச்சிருக்கோம். அப்ப அந்த தோல்பையில தண்ணி ஊற்றி அதை லேசா சாய்ச்சோம்னா எப்படி ஈஸியா வெளியே வருமோ, இலகுவான முறை தண்ணி வெளியேறுமோ, அந்த மாதிரி அந்த உடலை விட்டு அந்த உயிர் வெளியேறி எடுத்து முடிச்சு இவங்க கொண்டு வந்த மாத்திரத்துல அந்த வானத்திலிருந்து வந்தாங்களே அந்த ரெண்டு மலக்குகள், அந்த ஆத்மா வாங்கி அந்த உயிரை வாங்கி அவர்கள் அந்த சொர்க்கத்தோட ஆடையில வச்சு அந்த நறுமணங்களை வச்சு அவர்கள் வானலோகத்துக்கு கொண்டு போவாங்க. கொண்டு போய் என்ன எடுத்து சாமி அந்த உயிரை எடுத்துட்டு போயிடுவாங்க, கொண்டு போவாங்க. கொண்டு போன பிறகு முதல் வானத்துல தட்டப்பட்டு அங்க இருக்கக்கூடிய வானவர்கள் திறக்க சொல்லுவாங்க.
அப்ப அவங்க திறந்துட்டு அந்த வானவர்கள் இந்த ஆத்மாவை வரவேற்பாங்க, உள்ள வாங்க அப்படின்னு வரவேற்கிறாங்க. வரவேற்று முடிச்ச பிறகு இப்படி 7 வானங்களும் நடக்கும். இந்த மாதிரி முதல் வானத்துக்கு போவாங்க, தட்டுவாங்க, கதவை திறப்பாங்க, வானவர்கள் வரவேற்பாங்க. இப்படி 7வது வானத்தை அடைந்த போது அங்கே அல்லாஹ் பார்ப்பான். அல்லாஹ் பார்த்துட்டு என்ன சொல்றான்னு சொன்னா, என்னுடைய அந்த மலக்கள் அந்த ரெண்டு அந்த ஆத்மாவை சுமந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய மலக்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், என்னுடைய இந்த அடியானை இல்லியினில் பதிவு செய்யப்படுங்க. இல்லின்னா என்ன சொன்னா நல்லடியார்களுடைய உயிர்கள்லாம் அங்கேதான் இருக்கும். அந்த இல்லியினில் இவனுடைய இந்த ஆத்மாவுடைய இதை பதிவு செய்துவிட்டு இவனுடைய உடலை, இவனுடைய ஆத்மாவை அவனுடைய உடலில் சேர்த்து விடுங்கள். எது வரைக்கும்? மறுமை வரைக்கும். இது இன்னொரு அறிவிப்பு என்ன வருதுன்னு சொன்னா, இந்த மாதிரி மலக்குகள் வந்து அந்த ரெண்டு அறிவிப்புகளை கொண்டு போயிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள வானவர்கள் என்ன செய்வாங்க சொன்னா, இந்த ஆத்மாவுக்கு பிரார்த்தனை, அந்த உயிருக்கு பிரார்த்தனை செய்வாங்க. கீழே இருந்து, அதாவது பூலோகத்தை, அதாவது பூமியிலிருந்து ஒரு ஆத்மா வந்திருக்குது, அதனுடைய வாடை ரொம்ப கமகமன்னு இருக்கும், ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆத்மா வந்திருக்குது, இந்த ஆத்மாவுக்கு அல்லாஹ் பேரருள் புரிவானாக, இந்த ஒரு ஆத்மாவோட உடலுக்கும் அல்லாஹ் பேரருள் புரிவான்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. அது மாதிரி பார்த்தோம் சொன்னா, இன்னொரு அறிவிப்புகள்ல பார்த்தோம் சொன்னா, நபிகள் நாயகம் வந்து அந்த கபருல வந்து இருட்டு நிலவிட்டு இருக்கும், அந்த இருட்டுல ஒளி பாய்ச்சப்படுன்ற ஒரு சம்பவத்தையும் சொல்றாங்க. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த மதீனாவுடைய பள்ளியில கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு நீக்குற பெண்ணோ அல்லது ஒரு இளைஞரோ கூட்டி பெருக்கக்கூடிய ஆள் இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து நபிகள் சமீபத்துல பார்த்துருக்க மாட்டாங்க, காணாம போய், அதாவது அவங்க கண்ணில் தென்படலை. அப்ப அது பற்றி விசாரிக்கிறாங்க அங்கே உள்ள சஹாபாக்கள்கிட்ட. இந்த சுத்தம் செய்யக்கூடிய அந்த சகோதரோ சகோதரியோ இவங்க இருந்தாங்களே எங்கன்னு சொல்லும்போது அவங்க மரணிச்சுட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் கேட்கறாங்க, ஏன் என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதான்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க கூட்ட துப்புரவு செய்யக்கூடிய வந்து ஒரு லட்சியமா நினைச்சான்னு நினைக்கிறேன். ஆனா நபிகள் விரும்பி கேட்கறவங்க எங்க அவங்க இறந்து போயிட்டா சொல்லும்போது அவங்களுடைய அடக்கு ஸ்தலத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அடக்கு ஸ்தலத்தை காட்டின பிறகு அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அங்கே போய் அவங்களுக்கு ஒரு இறுதி தொழுவு தொழுகிறாங்க. 2 ரகாய் தொழுது முடிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய கபர்கள்ல இருட்டு மண்டி கிடக்கு, நான் தொழுததின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துவான். அப்ப என்ன செஞ்சோன்னா, அந்த கபருடைய வாழ்க்கையில வந்து இருட்டு மண்டி கிடக்கு, அந்த பிரார்த்தனையின் வாயிலாக தொழுகையின் வாயிலாக வெளிச்சம் ஏற்படுத்தப்படும். அப்ப வந்து ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னா என்ன ஆகும்? அந்த உயிர்கள் எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்யப்படும்? அங்கே மேல பதிவு செய்யப்பட்டு விட்டு பிறகு கொண்டு வந்து உள்ள வைக்கப்படும். சரி, அந்த வானத்திலிருந்து கொண்டு வந்து திரும்ப அந்த உயிர்கள் வந்து அந்த உடல்ல சேர்த்த பிறகு அடுத்து விசாரணை தொடங்கும். அதை பற்றி நபிகள் நாயகம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த உள்ள வச்ச பிறகு அந்த உயிர்ல அந்த உடம்புல உள்ள உயிரை சேர்த்த பிறகு 2 மலக்கள் வர்றாங்க. அவரை எழுப்பி உட்கார வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா கேள்வி கேட்கிறாங்க, உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய வணக்கத்துக்குரிய யாருன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க அல்லாஹ் அப்படின்னு. அந்த அடியார் நல்ல அடியார் இருந்தா அவன் சொல்லிடுவான்.
உன்னுடைய தீன் எது அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய தீன் இஸ்லாம் அப்படின்னு அவர் சொல்றார். அடுத்து நபிகள் நாயகத்தோட உருவத்தை காட்டி இவரை பற்றி இவர் யார் என்று தெரியுமா மாதிரி கேட்கிறாங்க. அப்ப இவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அந்த அடியார் சொல்றார். அதன் பிறகு என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த மலக்குகள் அந்த அடியானை பார்த்து கபூர்ல விசாரணை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, இறை வேதத்தை நான் என்ன செய்றேன், நான் படிச்சேன், விசுவாசம் கொண்டேன், அதன்படி நான் நடந்தேன், அதனால தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும் போது வானத்திலிருந்து இன்னொரு சத்தம் வருது, எனது அடியான் உண்மையை உரைத்து விட்டான், அவனுக்கு சொர்க்கத்துக்குரிய விரிப்புகளை விரித்து விடுங்கள், சொர்க்கத்துடைய ஒரு கதவை திறந்து விடுங்கள், சொர்க்கத்துடைய ஒரு கதவுகளை திறந்து விடுங்க. இது அப்படியே நேர்மாற்றமா கெட்டடியானது மாற்றமா நடக்கும். அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த மாதிரி விசாரணை நடக்கப்பட்டு அதன் பிறகு என்ன செய்யணும், அவருடைய கபூர்கள் விசாலமாக்கப்படும். அப்படி பார்த்தோம்னா விசாலமாக்கப்பட்ட அந்த செய்தி வந்த பிறகு, இந்த மாதிரி நற்செய்திகள் கூறப்பட்ட பிறகு ஒரு அழகான தோற்றத்துடன் ஒரு கமகமன் மணக்கக்கூடிய ஒரு நல்ல தோற்றம், நல்ல ஆடை அணிந்த மாதிரி ஒரு மனிதர் அந்த நல்லடியார் பக்கத்தில் கபூர்ல வந்து உட்கார்வார். அப்ப அந்த மனிதர் கேட்பார், நீங்க யார்? அவரும் சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, உங்களுக்கு இதுதான் நல்ல நாள், சிறந்த நாள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள், நீங்க மகிழ்வோடு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த நல்லடியாருக்கு அந்த வந்த அந்த மனிதர் கபூர்ல சொல்லுவார். சொல்லும் போது அந்த நல்லடியார் கேட்பார், நீங்க யாருன்னு கேட்கும்போது அவங்க, நீ இத்தனை காலம் வாழ்ந்த பூமியில வாழ்ந்து நீ செய்தியா இல்லையா நல்ல காரியங்கள், அந்த நல்ல காரியங்கள் தான் நான் அப்படின்னு சொல்லும் போது அந்த நல்லடியார் கபூர்ல இருந்து என்ன செய்வாரு, கைகளை இருந்து பிரார்த்தனை செய்றார் அல்லாட்ட, அல்லாஹ்வே நான் சேர்த்து வைத்த செல்வம், செல்வம் எதை சொல்றாங்க, இந்த நல்ல அமல்களை சொல்றாரு, நான் சேர்த்து வைத்த செல்வமும் என்னுடைய குடும்பத்தாரை நான் சந்திக்க மறுமை நாளை இப்போதே ஏற்படுத்தி விடு. அந்த செய்தி அவருடைய அந்த சொர்க்கம் கிடைக்கப்பட்ட நற்செய்தி, அவர் செய்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ் ஒரு அழகான உருவத்தில் கொண்டு பக்கத்தில் வைக்கும் போது அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு தம் குடும்பத்தோடு சேர்ந்தா நல்லா இருக்குமே, இந்த செய்தியை சொன்னா நல்லா இருக்குமே என்ற அர்த்தத்துல அவர் என்ன இருக்கிறாரு, இப்பவே எனக்கு மறுமை ஏற்படுத்திவிடு அல்லாஹ் அப்படி மாதிரி கேட்கிறாரு. அதே மாதிரி பார்த்தோம் சொன்னா கபருடைய விஷயத்தை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லும் போது கபருடைய தன்மையை பற்றி என்ன சொல்றாங்க, பொதுவா வந்து அது நெருக்கக்கூடியது, நல்லடியாரோ கெட்டடியாரோ யாராக இருந்தாலும் அந்த கபூர்ல வைக்கும் போது கண்டிப்பா நெருக்காம விடாது. ஒருவேளை நல்லடியாராக இருந்தால் அது நெருக்கிட்டு விட்டுரும், ஒருவேளை கெட்டடியார் இருந்தால் அது நெருக்கிக் கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு நெருக்கிக் கொண்டே இருக்கும் என்று சொன்னால் விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று கோர்த்துக் கொள்ளும் அளவுக்கு நெருக்கிக் கொண்டிருக்கும். அப்படி சொல்லிட்டு இந்த கபூருடைய விஷயத்தை சொல்லும் போது நபிகள் சொல்றாங்க, இந்த கபூருடைய நெருக்கடியில இந்த ஒட்டுமொத்த உலகத்திலையும் ஒருத்தர் விதிவிலக்கு பெற்றிருப்பார்கள் சொன்னால் அது சாத் பின் முஆத் அலி தான். ஆனால் இந்த கபூர் இந்த மன்னரை சாத் பின் முஆதையும் விட்டு வைக்கவில்லை.
ஒட்டுமொத்த உலகமே இந்த கபருடைய நெருக்கலுக்கு உள்ளாகித்தான் போயிருக்கும். அப்படி ஒருவேளை ஒரே ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி கபூர் நெருக்கல் சாது பின் முஆத் தான். அந்த சாது பின் முஆத் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் 7 வருஷம் தான் அவங்க இஸ்லாத்தை வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் மரணிக்கிறாங்க. அவங்களுடைய மரணத்துக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷே நடுங்குச்சுன்னு சொல்ற சில சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்கு. அப்படி இந்த மன்னரை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட ஆன்மாவாக இருந்தாலும் ஒரு தடவை நெருக்கும், நல்லடியா இருந்தால் விட்டுரும், கெட்டடியா இருந்தால் நெருக்கி கொண்டுதான் இருக்கும். இது ஒரு தகவல். அதே மாதிரி பார்த்தோம் சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்தின் போது, ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் சொன்னா இந்த கபூர்ல தான் எல்லா வாழ்க்கையும் நடந்துகிட்டு இருக்கும் கியாமத் வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி பார்த்தா எத்தனையோ சகோதரர் கடல்ல விழுந்து இறந்து போயிடுறாங்க, அதுல வந்து அந்த உடம்பு காணாம போயிருது, தீயில எரிஞ்சு வீணா காணாம போயிடுறாங்க, அந்த உடல் கிடைக்காம போயிருது. அப்ப அவங்களுக்கு கபூர் வாழ்க்கை இல்லையான்னு சொல்ல இல்லை, அப்படி இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கென்று ஒரு சித்தப்படி ஒரு கபூர் வாழ்க்கை ஏற்படுத்தி இருக்கிறான், அது அவனுக்கு தெரியும். அந்த வகையில எந்த ஒரு ஆத்மா இருந்தாலும் கபூருடைய வாழ்க்கையை அனுபவிக்காம போக முடியாது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கபூர் வெறும் மன்னரோட நிற்குமான்னு பார்த்தா இல்ல. ஏன்னு சொன்னா மெஹராஜ் நேரத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிட்டு போகும்போது அங்க உள்ள ரெண்டு மலக்கள் அவங்க சில விஷயங்களை சுத்தி காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது ரெண்டு வீட்டை காட்டுறாங்க. ஒரு மரத்தின் மீது ஏறி அந்த வீட்டுக்குள்ள நீங்க பிரவேசிங்கன்னு சொல்லிட்டு அந்த மலக்கள் சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர்கிட்ட. மெஹராஜ் நடக்குது. அப்ப உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா நபிகள் சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு அழகான வீட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. சரி, அந்த வீட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்கான்னு சொன்னா சில இளைஞர்கள் இருக்காங்க, சில முதியவர்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, சிறுவர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஒரு மக்கள் அதுல இருக்கிறாங்க. அப்படியே இறங்கி வந்துட்டு அடுத்து இன்னொரு மரத்தில் ஏறி இந்த வீட்டுக்குள்ள போகணும்னு சொல்றாங்க ரெண்டு மலக்கள். அங்கே உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா அது அதை விட சிறந்ததா இருக்கும். அங்கே யார் யார் இருக்கான்னு சொன்னா அங்கே சில இளைஞர்களும் சில முதியவர்களும் இருக்கிறாங்க. திரும்ப என்ன செய்யறாங்கன்னா வந்துடுறாங்க. வந்துட்டு அந்த மலக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இது வரைக்கும் நீங்க சுத்தி காமிச்சீங்க இல்லையா, அதை பற்றி எனக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப அந்த மலக்கள் ரெண்டு பேர் சொல்றாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டை போய் பாத்தீங்களா, ஒரு வீட்டை பாத்தீங்கல்ல, அந்த வீடு பொதுவாக உள்ள மூமின்களுடைய வீடு, பொதுவாக சொர்க்கத்துக்கு நற்செய்தி உள்ள அந்த மூமின்களோட வீடு. ரெண்டாவது வீடு பாத்தீங்க இல்லையா, அந்த வீடு யாரு சொன்னா அல்லாஹ்வுக்காக உயிர் தியாகம் நீத்தவர்கள் அவர்களுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக என்ன சொல்றாங்க சொன்னா, இவர் ஜிப்ரில், நான் மீகாயில், மலக்கள் தான் அறிமுகப்படுத்தினான், அதுக்கு மேல யாரும் தெரியாது. அப்படி சுத்தி காட்டுறாங்க மேராஜில். அதுல ரெண்டு வீட்டை பாக்குறாங்க. ஒரு வீடு நார்மலா எல்லாரும் உள்ள போல இருக்கணும் ஒரு மூமினான வீடு, இன்னொரு வீடு அதை விட சிறந்தா இருக்குது. அந்த வீடு யாருடைய வீடுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் நீத்தவருடைய வீடு சொல்லிட்டு நான் தான் மீகாயில், இவர் தான் ஜிப்ரில்னு சொல்லிட்டு அவங்க தலையை சொல்றாங்க சொன்னா அந்த உயர்த்தி பாருங்கன்னு சொல்றாங்க. நபிகளாக அந்த மலக்கு சொன்னா உங்க தலையை உயர்த்தி பார்க்கும்போது அங்க ஒரு மேகம் மாதிரி தென்படுது.
இது என்ன அப்படின்னு கேட்கும்போது நபிகள் அந்த மலக்கள் சொல்றாங்க, இதுதான் உங்களுடைய இல்லம், இதுதான் உங்களுடைய வீடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஆசை ஏற்படுது, இந்த வீட்டுக்குள்ள நான் போய் பார்க்கட்டுமா, அனுமதி தரேன்னு கேட்கறாங்க. அப்ப மலக்கள் சொல்றாங்க, நீங்க பூமியில் வாழ்ந்து இருக்கக்கூடிய காலம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அந்த காலத்தை நீங்க முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த வீட்டுக்கு நீங்க போயிருவீங்க, இது உங்களுடைய வீடு தான், உங்களுக்கு இன்னும் மிச்ச காலம் இருக்கிறனால இப்போதைக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. இப்படி நல்லடியார்கள் இருக்கும் பட்சத்தில் ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது, நம்ம அதுக்கான நேரம்லாம் கிடையாது. அதே நல்லவர்களை பற்றி தான் பார்க்கிறோம். கெட்டவர்களாக இருந்தால் அவங்களுடைய அறிவிப்புகள் வேற மாதிரி இருக்கும், அது இன்னும் நடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இந்த அடியார்களை பொறுத்த வரைக்கும், இந்த இருந்தால இந்த உயிர் நீத்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன செய்யணும், இந்த கபருடைய வாழ்க்கை இருக்காது. மாறாக அல்லாஹ்வுடைய அரசின் கீழ் சில இரும்பு கண்ணாடி கூண்டுகள் தொங்கப்பட்டிருக்கும். அந்த கூண்டுகளுக்குள்ள ஒரு பச்சை பறவையினுடைய உடம்புக்குள்ள அவங்க உயிர்கள் புகுத்தப்பட்டு அங்கே அவர்கள் உணவளிக்கப்படும். அவர் உணவெல்லாம் அளிக்க முடிச்ச பிறகு அந்த கூண்டுகள் வந்து அடைஞ்சிக்கிறாங்க. இது யாருன்னா சஹீதுடைய விஷயத்துல. இப்படி கபருடைய நல்லடியார்கள் கபருடைய விஷயத்துக்கு வந்து நிறைய செய்திகள் இருக்குது. அது இன்ஷால்லா அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்ப்போம். இந்த மார்க்கத்தை இன்னும் அதன்படி நடந்து இம்மையில் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் என்று துஆ செய்தவராக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.